நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். முட்டாள்கள் தினமாக சொல்லப்படுகிற ஏப்ரல் ஒன்று, இதுதான் இன்றைய தலைப்பு. தினம் தினம் பொழுது விடுகிறது. அந்த தினம் ஒரு சிறப்பை குறிக்கும் நாளாக உலகம் முழுவதும் சிறப்பிக்கப்படுகிறது. அன்னையர் தினம், தந்தையர் தினம், காதலர் தினம் என்கிற வரிசையில் வருகிற ஒன்றுதான் முட்டாள்கள் தினம். எல்லா நாட்களையும் சிறப்புப்படுத்தினாலும் ஏப்ரல் ஒன்றான முட்டாள் தினத்தை யாரும் கொண்டாடுவதில்லை. வேண்டுமானால் பள்ளிகளில் மாணவர்கள் ஒருவர் மீது ஒருவர் இங்கு தெளிப்பதற்கும் ஏமாந்தியா ஏப்ரல் ஃபூல் என்று கிண்டல் அடிக்கவும் பயன்படும். நண்பர்கள் ஒருவரை ஒருவர் ஏதாவது ஒரு பொய் மூட்டையை அவிழ்த்துவிட்டு ஏமாற்றி சிரிக்க பயன்படலாம். முட்டாள்கள் தினம் ஏன் வந்தது என்பதற்கு தனியாக ஒரு வரலாறு இருக்கிறது. பொதுவாக முட்டாள் என்பதற்கு எந்த வரையறையும் இல்லை. ஒருவர் செயலை இன்னொருவர் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் மற்றவரை பார்த்து முட்டாள் என்கிறார், முட்டாள்தனம் என்கிறார். இந்த வரைமுறைகள் மாறுபடும். ஆனால் முட்டாள் என எவன் ஒருவன் மற்றவரை பார்த்து சொல்கிறானோ அவன்தான் முதல் முட்டாளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓசோ ஒரு கதை சொல்வார், அதை என் பாணியில் சொல்கிறேன். ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ஒரு பேர் வைப்போம், அறிவானந்தம். பேர் தான் அறிவானந்தம். அந்த ஊர்ல உள்ள அத்தனை பேருமே அவனை பார்த்து, அவனுடைய செயல்களை பார்த்து முட்டாள் முட்டாள் என்று தான் சொல்லுவாங்க. மற்றவங்க அந்த மாதிரி பேசுறது அவனுக்கு அவமானமா இருந்துச்சு. தடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் அந்த ஊர் வழியா ஒரு ஞானி வந்தார். அவர் தங்கி இருந்த இடத்தை நோக்கி மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. தங்களோட மனக்குறைகளை சொல்லி அதற்கு வந்து தீர்வு கேட்டாங்க. நம்ம கதாநாயகன் அறிவானந்தமும் அவரிடம் போய் தன்னுடைய மனக்குறைய சொன்னான். சுவாமி, என்னை எல்லாரும் முட்டாள் முட்டாள்னு கேலி பண்றாங்க. இவங்களுக்கு முன்னால நான் அறிவாளின்னு பட்டம் பெறணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டான். அவனை தன் பக்கத்தில் அழைச்ச ஞானி மற்றவர்களுக்கு காதுல விழாம சில அறிவுரைகளை சொன்னார். இதை செய், உன்னை அறிவாளி அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனார். ஞானி சொன்னதை கெட்டியா பிடிச்சிக்கிட்டான். அடுத்த நாள் காலையில வயக்காட்டு பக்கம் போனான். ஒரு பச்சை கிளி பறந்து போச்சு. அதை பார்த்த சில பேர் பச்சை கிளி போகுதுன்னாங்க. உடனே நம்ம அறிவானந்தான், அது பச்சையா இருக்கிறதுனால தான் பச்சை கிளின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தான். கொஞ்ச தூரம் போனதும் குளத்து தவளைங்கெல்லாம் கொயங் கொயங்கன்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. இதை கேட்டவங்க தவளை கத்துது, அநேகமாக மழை வரலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடனே நம்மால் மழை வரப்போறதுனால தான் அது கத்துது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தான். இப்படி யார் என்ன சொன்னாலும் அதுக்கு மறுப்பும் எதிர்ப்பும் குதர்க்கம்னு ஒரு எதிர்கருத்தை சொல்லிக்கிட்டே இருந்தான். நாளடைவில் மக்கள் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சு அறிவானந்தத்துக்கு, திடீர்னு புத்திசாலியா மாறிட்டான், என்ன மாயமோ மந்திரமோ தெரியலையேன்னு ஊர் முழுக்க இதே பேச்சாயிட்டு. ஆக அன்று இருந்த அறிவானந்தம் அமைதியானவன், எதிர்கருத்து சொல்லாதவன். அதனால அவனை சுயமா சிந்திக்க தெரியாதவன் முட்டாள் அப்படின்னு பட்டம் கொடுத்துட்டாங்க. அதே சமயம் யார் என்ன சொன்னாலும் சரியோ தவறோ அதுக்கு தன் அபிப்பிராயத்தை சொல்ல துவங்கியதும் சில சமயம் அது குதர்க்கம்தான் இருந்தாலும் அவனை அறிவாளின்னு இந்த சமூகம் அங்கீகரிக்க துவங்கிட்டு. துறவி சொல்லி கொடுத்ததும் இதுதான். நீ மற்றவர்கள் கருத்தை அப்படியே ஏத்துக்கிட்டா சுய அறிவு இல்லாதவன் போல இருக்குன்னு இந்த உலகம் நினைக்கும். அதனால எதிர்த்து பேசு, வாதம் செய், நல்லதை விட்டுடு, அதுல என்ன தப்பு இருக்குன்னு குறை கண்டுபிடி, அந்த குறைய ஊதி பெருசாக்கு. இதுதான் ஞானி சொன்னது. அதைத்தான் அறிவானந்தம் செய்ததும். இன்று நம்மை சுற்றி பல அறிவாளிகள் இப்படிப்பட்டவர்கள் தான். இருக்கட்டும், ஏப்ரல் ஒன்று கதைக்கு வருவோம். முதலில் முட்டாள்கள் தினம் என்கிற வார்த்தை பிரான்சில் இருந்து ஏற்றுமதியாகி இங்கிலாந்திற்கும் பின்னர் அங்கிருந்து பரவி அமெரிக்காவிற்கும் சென்றிருக்கிறது. இது திருக்கணிதம் வாக்கிய பஞ்சாங்க குளறுபடிகள் போலவே ஐரோப்பிய நாடுகளில் ஏற்பட்ட குழப்பம்தான் முதல் விதை. ஆரம்ப காலங்களில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியைத்தான் புத்தாண்டாக அறிவித்து கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இதற்கு ஜூலியன் நாட்காட்டி என்று பெயர். இந்த காலண்டர் ரோமாபுரி இளவரசர் யூலியஸ் சீசர் என்பவரால் உலகிற்கு அடையாளம் காட்டப்பட்டது. இதில் நடைமுறை சிக்கல்கள் இருந்தன. இந்த நாட்காட்டியில் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, September, October, November, December என பத்து மாதங்கள் கொண்டதே ஒரு ஆண்டு. குறைகளை களைந்து புதிய காலண்டர் முறை பின்னர் அறிவிக்கப்பட்டது. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் சேர்க்கப்பட்டன. இதற்கு கிரகோரியன் நாட்காட்டி என்று பெயர். இன்று நடப்பில் இருக்கும் ஆங்கில காலண்டர் ஏப்ரல் ஒன்றை புத்தாண்டாக இருந்த வழக்கத்தை ஒழித்து ஜனவரி ஒன்றை புத்தாண்டாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பழைய முறையை கைவிட மறுத்தவர்கள் எப்போதும் போல் ஏப்ரல் ஒன்றாம் தேதியை புத்தாண்டாக கொண்டாடினார்கள். மாற்றத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மாறாதவர்களை பார்த்து ஏப்ரல் ஃபூல் என கிண்டல் செய்தார்கள். இதுதான் நாளடைவில் பரவி ஏப்ரல் ஒன்றை முட்டாள்கள் தினமாகவே ஏற்றுக்கொள்ளும் நடைமுறை வந்தது. அந்த நாளில் யாரையாவது ஒருவரை ஏமாற்றினால் தங்கள் செம்ம ஜாபல்யம் தீர்ந்த மாதிரி விதவிதமாக பொய்களை சொல்லும் பழக்கம் நடப்பில் இருக்கிறது. உண்மையில் முட்டாள்கள் தினம் என்பதை விட உலக பொய்யர்கள் தினம் என்று சொன்னால் சரியாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.